இரண்டாவதாக இங்கே தலைமை ஏற்றிருக்கும் திரு என் சந்திரன், இவரும் நமது முன்னாள் மாணவரே. அவர் மிகவும் தெரிந்தவர், வேண்டியவர். அவரையும் நாங்கள் உங்கள் அனைவரின் பொருட்டு வர வர வருக வருக என்று வரவேற்கிறோம். இங்கே பொருட்டாகவும் தாங்கள் அனைவரையும் நாங்கள் இங்கே வரவேற்க முதலில் நன்றி. இதை எடுத்துச் செல்லும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஒரு சப்போர்ட் சிஸ்டம்
வகையில் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது, பூங்கொத்து வழங்கப்படும். மண்டல வார்டு குழு தலைவர் திரு என் சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது, பூங்கொத்து வழங்கப்படுகிறது. அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து வழங்கப்படுகிறது.
ஆலந்தூர் மண்டல உதவி ஆணையர் திரு முருகதாஸ் அவர்களே, கல்லூரியுடைய டீன் திருமதி ரம்யா அவர்களே, கல்லூரியினுடைய செயற்குழு உறுப்பினர் திரு நரேந்திர நாகர் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் தம்பி எம்ஆர் சீனிவாசன் அவர்களே, தம்பி ஜெகதீஷ் அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர் திருமதி அமுதா பிரியா அவர்களே, தம்பி உலகநாதன் அவர்களே, தம்பி நடராஜன் அவர்களே, மேடையில் மடிக்கணினி வழங்க இருக்கிறோம் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியிலே சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிற ஆட்சி திமுக ஆட்சி. குறிப்பாக எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சியில் அனைவருக்கும் கல்வி என்ற இலக்கை தாண்டி அனைவருக்கும் உயர்கல்வி என்ற இலக்கினை நோக்கி இன்றைக்கு நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா ரசி. இரண்டாவதாக ஜெபினேசி, ஜெபினேசி. மூன்றாவதாக லில்லி. மாணவி மரியம் பாத்திமா. மாணவி நிவேதா எம். பவித்ரா எஸ்.
அலுவலர் அவர்களுக்கும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொடுத்த முன்னாள் மாணவர், இந்த கல்லூரி முன்னாள் மாணவர், எங்கள் மண்டல குழு தலைவர் அண்ணனன் அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் மடிக்கணினி வழங்கி சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய ஆளுந்த சட்டமன்ற உறுப்பினரும் குறு சிறு நடுத்தர தொழில்துறை நிறுவனங்களின் அமைச்சருமான அண்ணன் அவர்களுக்கும் உடன் வருகை தந்திருந்த மாமன்ற உறுப்பினர் மற்றும் கட்சி பிரதிநிதி அவர்களுக்கும் நம்மளுடைய கல்லூரியின் டீன் துணையாக இருந்த கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் உங்கள் கையில். வாழ்த்துக்கள்.